ஒரு லைப்ரரியில, அதுல பள்ளியில தொழுகிற ஒரு இடத்துல அப்படி ஏதாவது ஒரு சூழல் ஏற்படுது. பெண்கள் அதே மாட்டேன் என்ன அவரோட விசிட் போறது, அப்ப நடந்து போறது ஒரு மகிழ்ச்சி. என்ன ரோடால போகக்குள்ளே பலரை சந்திச்சு சலான் சொல்லி கதைச்சிட்டு சோம்பி சாதிச்சுட்டே போயிடுவோம். அதுல எல்லா கஷ்டம் கவலையெல்லாம் மறந்துடும். இப்ப நாம திடீர்னு ஆட்டோவில போய் அந்த வீட்டை மட்டும் இறங்கி அங்கிருந்து திருப்பி ஆட்டோவில ஒரு நம்ம வீட்டை வந்தோம் தெரிச்சுட்டா ஆக்களை சந்திக்கிறது கதைக்கிறதெல்லாம் குறையும். அப்ப இதுவும் முக்கியமான விஷயம். இந்த பாரிசவாதம் வாரத்துல இருந்து எங்களை பாதுகாக்கிறது. அவன் இந்த விடயங்களை சிகரெட் அதை குறைக்கணும், சரியானே? அது நிப்பாட்டணும். சிகரெட் புகைத்தல, சீனி சாப்பாடு சீனி மட்டத்தை கொண்டு பண்ணணும், சீனியை குறைச்சி பாவிக்கணும். அதே மாதிரி பிரஷரை கூட்டுற மற்ற ஜாமான் உப்பு, உப்பு பாவனை உங்களுக்கு தெரியும், நான் ஆரம்பத்தில் சொல்லியிருக்கேன். ஒரு தேக்கரண்டிக்கு மேல ஒரு ஆள் உப்பு ஒரு நாளைக்கு சாப்பிடல. சீனி 5 தேக்கரண்டிக்கு மேல ஒரு நாளைக்கு எடுக்க இயலாது. எல்லாம் சேர்த்து டீ, பிளேன் டீ எல்லாத்துக்குள்ளேயும் அந்த கணக்குக்கு மேல எடுக்கக்கூடாது. இதை கட்டுப்படுத்தணும். கொழுப்பு உணவுகள் எண்ணெயில பொரிக்கிறதெல்லாம் குறைச்சி என்ன வறுத்து சுண்டி கறிகளை சுண்டலா என்ன அவன்ல சுட்டு சாப்பிடுறது, என்ன அப்படி சாப்பிடுறது, கறியாக்கி சாப்பிடுறது, பொரியல்களை குறைக்கணும். அப்ப எண்ணெய் பாவனையை குறைக்கணும், கொலஸ்ட்ராலை குறைச்சோம்னு சொல்லி சொன்னா நாங்க ஆரோக்கியமா இந்த பாரிசவாதங்கள் ஏற்படாம பாதுகாக்கலாம். ஏன்னா பாரிசவாதம் ஏற்பட்டா நீங்க யோசிச்சு பாருங்க பாப்போம், அந்த ஆள் மட்டும் பாதிப்பில்லை, அந்த முழு குடும்பமும் அவுட். என்ன பாப்பாக்கு பாரிசவாதம் வந்தா, அம்மாவுக்கு பாரிசம் வந்தா மகளோட பாடு முடிஞ்சிடும். மகள் கல்யாணம் முடிஞ்சாலும் அவட பிள்ளை ஹஸ்பண்ட் அவங்களெல்லாம் பாக்குறது இருக்க இந்தியால அம்மா என்ன குளிக்க வைக்கணும், சாப்பாடு தீர்த்தணும், பாத்ரூம் கொண்டு போகணும், வீல் சேர்ல தள்ளணும். ஆக இப்படியான பல பிரச்சனைகள் இருக்கு. ஒரு தொடர்ச்சியா படுக்கையில் இருக்கிறதால நடக்க போகுது என்ன படுக்கை புண்ணுன்னு சொல்லி ஒரு காயம் வரும். காயம் வந்தா அது ஆறுறது மிகவும் கஷ்டம், சரியானே? ஆக இப்படி பல வகையான பிரச்சனைகள் இருக்கு, பாரிசவாதங்கள் ஏற்படுத்தின. ஆகவே நாங்க இதுல இருந்து எங்களை பாதுகாக்கிறதுக்கு நான் சொன்ன வழிமுறைகளை செய்து ஒழுங்கா வந்து வருத்தங்கள் இருக்கிறார்கள், பிரஷர் கொலஸ்ட்ரால் இருக்கிறார்கள், ஒழுங்கா செக் பண்ணி அதுக்குரிய மாத்திரைகள், உணவு கட்டுப்பாடு, இந்த விஷயங்களை செய்தோம்னு சொல்லி சொன்னா எங்களுக்கு பாரிசவாதம்ங்கிற உபாதை ஏற்படாம எங்களை பாதுகாக்கலாம், சரிதானே? அதுல சின்ன பல வகை.